Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு meeshoவில் பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு Gown செட் ஒன்று தான் வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம். இதுவும் நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம கிட்ட ரிவ்யூ கேட்டிருந்த ஒரு ப்ராடக்ட் தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. meeshoவில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ நிறைய Gown செட் வந்துட்டு பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கிரவுண்ட் Gown செட் தான் வந்து இது. இது வந்து ஜார்ஜெட் மெட்டீரியலு. இதுக்குள்ளே வந்து நமக்கு லைனிங்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் லைனிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ இந்த செஸ்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த டாப் போர்ஷனில் மட்டும்தான் வந்து லைனிங் இருக்குது. அதாவது இது வரைக்கும் தான் லைனிங் இருக்குது, அதுக்கு மேலே லைனிங் கிடையாது. நெக்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பேக் சைடு வந்துட்டு நாட் வந்துடுது. ஃப்ரண்ட் சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சில்வர் கலர் கிளாத்தில் வந்து வந்து பைப்பிங் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பேக் சைடு வந்து கொஞ்சம் லோவாக இருக்குது, ஃப்ரண்ட் சைடு வந்து கொஞ்சம் ஹையாக தான் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஃபுல் ஸ்லீவ் வந்துருக்கு. த்ரீ பை ஃபோரும் கிடையாது, ஃபுல் ஸ்லீவ் இது. இதுக்கு கூட அடிஷ்னலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு துப்பட்டாவும் வந்துடுது. துப்பட்டாவும் சேம் ஜார்ஜெட் மெட்டீரியல். இதில் வந்து பார்த்தோம்னா பார்டர்ஸ்க்கு வந்து லேஸ் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க, லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஸோ து துப்பட்டாவுமே பார்த்தா நல்லா லென்த்தாக தான் இருக்குது. இதோட குவாலிட்டி இது வந்து நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக வந்து பார்த்தோம் அப்படின்னா டூ ஃபிஃப்டி நைனுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த ரேட்டுக்கு இதோட குவாலிட்டி வந்து எனக்கு ரொம்ப ஓகேவாக தான் இருக்குது. அதே மாதிரி வந்து இதோட மெட்டீரியலும் வந்து எனக்கு ஓகேவாக தான் இருக்குது. இது வந்து சப்ஸ்கிரைபர் வந்து வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் நான் டெஃபினட்டாக வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஸோ கீழே வந்து லைனிங் இல்லை, அது மட்டும் கொஞ்சம் மைண்ட் செட் மைண்டில் வந்து செட் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவோட கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கியூஆர் கோடு வரும் வரும். ஸோ உங்களுடைய meesho ஆப்பில் வந்துட்டு சர்ச் பட்டனில் இருக்கக்கூடிய கேமரா கிளிக் பண்ணி அதில் இந்த கியூஆர் கோடை வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுடைய meesho ஆப்லேயே வந்து ஓப்பன் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வீடியோ வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட இந்த கியூஆர் கோடை மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணிங்கனாவே போதும், இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுடைய ஆப்பில் வந்து இதாகிரும். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நாம் meeshoவில் ரிவ்யூ கொடுத்த எல்லா ப்ராடக்டோட லிங்க்ஸுமே வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரெஸ் வேர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி meeshoல ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.